அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஷஹாதத்தான வ- சம்பவம். மைசூர் வேங்கை திரு திப்பு சுல்தானுக்கும் ஆங்கிலேய படையினருக்கும் நடந்த இறுதிப் போரின் போது அவரின் செயலாளர் ஹபீபுல்லா, அரசரே, சூழல் நமக்கு சாதகமாக இல்லை, ஆகவே தங்களின் உயிரை பலியிட்டு உங்களின் வாரிசுகளை அனாதையாக்கி விடாதீர்கள் என்றார். அதற்கு அரசர், என்னையும் என் குழந்தைகளையும் இந்த தீனுக்காக அர்ப்பணிக்க நான் தீர்மானித்து விட்டேன் என பதிலளித்தார். மீர் சாதிக் என்பவனின் துரோகத்தால் மீர் சாதிக் என்பவனின் துரோகத்தால் எதிரி படையினர் கோட்டைக்குள் புகுந்துவிட்டனர். அரசர் உணவருந்தி கொண்டிருந்த நேரத்தில் அவரின் விசுவாசமிக்க போர் வீரர் அப்துல் கஃபார் கொல்லப்பட்ட செய்தியை கேள்விப்பட்டதும், இனி நாமும் கொஞ்ச நேரத்திற்கான விருந்தாளியே என கூறிக்கொண்டே போர்க்களத்தில் குதித்து வெகு நேரம் வரை போராடினார்கள். இந்நிலையில் எதிரிகள் கோட்டையை முழுமையாக கைப்பற்றிவிட்டனர். அப்போது துரோகி ராஜா கான் என்பவன், அரசரே, உயிர் பிழைக்க வேண்டுமானால் சரணடைந்து விடுங்கள் என்றான். அதற்கு தீரர் திப்பு சுல்தான், என்னை பொறுத்தவரை குள்ளநரி போல் நூறாண்டு வாழ்வதை விட சிங்கத்தை போன்று ஒரு நாள் வாழ்வதே மேலானதாகும் என கூறி வாளை சுழற்றி போராடி எதிரிகளை வெட்டி வீழ்த்தி கொண்டிருந்தார். குண்டுகளால் உடல் முழுவதும் துளைக்கப்பட்டிருந்தும் மாலை நேரம் வரை போராடினார். துரோகி ஒருவன் தொலைவிலிருந்து அரசரை அடையாளம் காட்டியதும் நாலாபுறமிருந்தும் குண்டு மழை பொழிய ஆரம்பித்தது. நெஞ்சில் குண்டு பாய்ந்ததும் தரையில் சரிந்து விழுந்தார்கள். மேலும் இறந்து விட்டார்கள். இறந்து விட்டார்கள் என எண்ணிய ஓர் ஆங்கிலேயன் வைரங்கள் பதிக்கப்பட்ட அரசரின் வாளை எடுக்க அருகில் வந்தான். அந்த நிலையிலும் அவனை ஒரே வீச்சில் தலையை துண்டாக்கினார்கள். இறுதியாக தலையில் குண்டு பாய்ந்ததும் வீர மரணம் அடைந்தார்கள். கிபி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மே மாதம் நாலாம் நாள் மரணம் அடைந்த திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அவர்கள் மறுநாள் அரசு மரியாதையுடன் தம் தந்தை ஹைதர் அலி சமாதியின் அருகில் நடக்கம் நல்லடக்கம் செய்யப்பட்டார். பாருங்க, வரலாற்று நல்லவர்கள், வீரர்கள் துரோகத்தால தான் அவங்களுடைய சாம்ராஜ்யம் சரிஞ்சிருக்கு. பாருங்க, மீர் சாதி, கஃபார் எல்லாம் முஸ்லீம்களான ஆளுங்களா தான் இருக்காங்க.
எப்போ முஸ்லீம் உள்ளத்துல உலகத்துடைய ஆசை நுழைஞ்சிருச்சோ அல்லாஹ் அவங்களுடைய உள்ளத்துல ப கோழைத்தனத்தை போட்டுருவான். கோழைத்தனம் அப்புறம் அவங்களுக்கு வந்து வீரமாகவோ இல்லை விவேகமாகவோ செயல்பட மாட்டாங்க. இன்னைக்கு அப்படி ஒரு சமூகமாக தான் இன்னைக்கு இந்த சமூகம் ஆயிருக்குங்கிறத உலகம் முழுக்க பார்க்க முடியும். அரபு நாடுகள்லேருந்து இந்தியாவிலேருந்து எல்லா பக்கமும் அப்படிதான். அதரம் சார் சொன்னாங்க, அதுக்கு பேர் வகன் அப்படின்னு சொன்னாங்க. வகன் வந்துடும் முஸ்லீம்கள்ட்ட, என்ன செய்ய மாட்டாங்க, நீங்களாம் கடல் நுரையளவு நுரை எவ்வளோ கடல் நுரையை எப்படி செய்ய நம்ம இது பண்ண முடியுமா, என்ன முடியுமா, அந்த அளவுக்கு நீங்கள் இருந்தாலும் என்ன செய்ய முடியாது, காஃபிர்ல உங்களை மேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க என்பதாக சொன்னாங்க. அந்த காலகட்டத்தில் நம்ம இருக்கிறத பார்க்கணும். அப்போ எங்களுடைய உள்ளத்துல இருந்து வகன் போயிடுச்சு, சஹாபாக்களை போல மாறிடலாம். இந்த துரோகிகள் இவங்கெல்லாம் எப்படி இருந்திருக்காங்க பாருங்க. என்ன சொல்லப்போனா திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அவங்க ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய படைகள்கிட்ட உதவி கேட்டிருப்பாங்க. அந்த படைகள் மட்டும் உள்ள வந்திருந்துச்சுன்னு சொன்னா இவங்களுக்கு இவங்க இந்த பக்கம் இருக்கக்கூடிய தென்னிந்தியா இன்னும் கொஞ்சம் மேல இருக்கிற பகுதியுமே பிடிச்சிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த படை அங்கிருந்து உள்ள வரும்போது என்ன செஞ்சுறாங்கன்னா அங்கேயே ஆங்கிலேயர்கள் தடுத்து போரிட்டு அவங்க நிறுத்திடுறாங்க. இல்லைன்னு சொன்னா இவங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல இந்தியாவே முழுக்க முழுக்க இவங்க கட்டுப்பாட்டுல கொண்டு வந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய வீரியம் பயங்கரமா இருந்துச்சு. அவங்க அவர் ஆங்கிலேயர் அவருடைய டைரியில் எழுதுறாரு, திப்பு சுல்தானை மட்டும் நாங்கள் வீழ்ச்சி அடைய செய்யாம இருந்தோம்னு சொன்னா நாங்கள் இங்க ஆங்கிலேயர்கள் இந்த இந்தியாவே காலி பண்ணிருப்போம், நாங்கெல்லாம் கிளம்பி போயிருப்போம். அந்த அளவுக்கு அவருடைய வேகமும் விவேகமும் அறிவாற்றலும் அவ்வளோ அற்புதமா இருந்துச்சு என்பதாக ஒருத்தர் பதிவு செய்கிறார். இப்படிப்பட்ட சமூகம் தான் நாம். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். காற்றில் ஒலி. மனித வாழ்வுக்கு காற்றி காற்று வந்து இன்றியமையாத ஒன்றாகும். காற்றில்லாமல் எந்த உயிரினமும் வாழ இயலாது. காற்றின் உதவியால் பிறரின் பேச்சை நாம் கேட்கிறோம். நிலவில் காற்றின்மையால் ஒலி கேட்க முடியாது. காற்றில் அலைகள் உள்ளன. அவை ஒலியின் அலையை ஆகாயத்தில் பரவ செய்து செவித்திரையில் மோத வைக்கிறது. அதனால் காதிலுள்ள மெல்லிய ஜவ்வு படபடக்கிறது. அங்கிருந்து மூளைக்கு செய்தி செல்கிறது. காற்றின் துணை கொண்டு ஒலி ஐந்து நொடியில் ஒரு மைல் வேகத்தில் விரைகிறது. காற்றில் ஒலி, நம்ம பேசக்கூடிய இந்த சவுண்ட் இருக்கு, ஐந்து ஐந்து மைல் வேகத்துல போகுதாம். ரேடியோ மற்றும் வயர்லெஸ் மூலம் ஒலியை ரேடியோ அலை வரிசையில் மாற்றப்படும் போது சூரிய ஒளி வேகத்தில், அதாவது ஒரு நொடியில் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் மைல் வேகத்தில் தொலைதூரங்களை சென்றடைகிறது. இவை அல்லாஹ்வின் ஆற்றலுக்கு ஒரு சான்றாகும். சுபஹான் அல்லாஹ். வர நம்ம கையில் வச்சிருக்க அந்த ஃபோன் எல்லாமே இங்க இருக்கக்கூடிய இந்த காற்று தான் இந்த இது எல்லாத்தையுமே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட்டா இருக்கு. அப்ப காத்துங்கிறது சுவாசிக்க மட்டும் இல்லாம நம்ம பேசுறத அப்படியே அழகாக கன்வெர்ட் பண்ணி கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு பொருளாக அல்லாஹ் ஆக்கியிருக்கான்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான அல்லாஹ் நமக்கு செஞ்ச ஒரு நன்மையாக இருக்குது. அதாவது சொல்கிறோம், நிலவுல போய் என்ன கிடையாது, காற்று கிடையாது. நீ நிலவுல போய் பேசினா பக்கத்தில் இருக்கிறது கேட்காதான். அப்படி ஒரு சூழ்நிலை இங்கே இருந்திருந்தா இந்த மனுஷன் எப்படி வாழுவான்? அப்போ அல்லாஹ் எவ்வளோ அருள் செஞ்சிருக்கான் பாருங்களேன். ஆனால் மனிதன் நன்றி கெட்டே இருக்கின்றான். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி, பெற்றோருக்கு நன்மை செய்தல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், உமது இறைவன் அவனை அன்றி வேறு எவரையும் நீர் வணங்கலாகாது என்றும் பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றும் விதித்திருக்கின்றான். விளக்கம்: பெற்றோரை நோவினை செய்யாமல் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நல்ல முறையில் கவனித்துக் கொள்வது பிள்ளைகளின் கடமையாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி, இஸ்மது சுர்மா இடுதல். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு இரவிலும் தூங்குவதற்கு முன் மூன்று முறை இஸ்மது சுர்மா இடுவார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அப்ப நைட் நம்ம தூங்கும்போது சுர்மா இட்டு தூங்குவது சுன்னத்து. குறிப்பா இஸ்மது சுர்மா கிடைச்சா ரொம்ப நல்லது. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, மரம் வளர்த்தல். ஒரு முஸ்லீம் மரம் வ மரம் வளர்த்து அல்லது விவசாயம் செய்து பிறகு அதிலிருந்து ஒரு பறவையோ மனிதனோ வேறு பிராணிகளோ பயனடைந்தால் அது அவருக்கு தர்மமாகும். தர்மம் செய்து நன்மை கிடைக்கும் என நப்சாசலம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி, தற்பெருமையின் தண்டனை என்ன? நப்சாசலம் அவர்கள் கூறினார்கள், தற்பெருமை கொண்டவர்கள் மறுமை நாளில் எறும்பில் அளவிலான உடலுடன் மனித உடலில் மனித வடிவில் எழுப்பப்படுவார்கள். அன்று எல்லா நிலையிலும் அவர்களுக்கு கேவலமடைவார்கள். நரகில் ஃபூலஸ் என்ற பகுதிக்கு இழுத்துச் செல்லப்படுவார்கள். அங்கு கொடூரமான நெருப்பு குண்டம் அவர்களை தன்னுள் இழுத்து கொள்ளும். அத்தகையோருக்கு நரகவாசிகளின் இரத்தமும் சீலும் புகட்டப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது அப்துல்லா பின் அம்ர் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். திர்மிதி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் இந்த தற்பெருமையை விட்டு நம்ம அனைவரும் காப்பாற்றி அருள் புரிவானாக. பாருங்க, எப்படி கடுகளவு ஈமான் இருந்தா நம்ம சொர்க்கத்துக்கு போயிடுவோம் நப்சாசனம் துவா செய்வாங்களோ, அதே போல கடுகளவு பெருமை இருந்தா அவரை சுவனம் நுழைய முடியாது. அந்த அந்த கடுகளவு பெருமைங்கிறதும் நரகத்துக்கான ஒரு பகுதி. அல்லாஹ் காப்பாற்றணும். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி, உலகத்தில் பரக்கத். அல்லாஹ் தஆலா எவருக்கு நல்லதை நாடுகிறானோ அவருக்கு தீனின் ஞானத்தை வழங்குகிறான். அல்லாஹ் தஆலா எவருக்கு நல்லதை நாடுகிறானோ அவருக்கு தீனின் ஞானத்தை வழங்குகிறான். மேலும் இவ்வுலகம் இனிமையானது, பசுமையானது, ரம்மியமானது. எவர் அதை ஹலாலான முறையில் எடுத்துக்கொள்வாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா அதில் பரக்கத் செய்கின்றான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்ப தீனுடைய ஞானம் வேண்டும். ஹலாலான முறையில் இருந்தால் இது இனிமை, பசுமை, ரம்மியம் தான் அந்த உலகம். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி, சுவன தோட்டம். அல்லாஹ் கூறுகிறான், எவர்கள் ஈமான் கொண்டு நற்செயல்கள் செய்தார்களோ அவர்களுக்கு சுவன சோலைகள் உண்டு, அவற்றின் கீழ் நதிகள் ஓடிக்கொண்டிருக்கும், அதுவே மாபெரும் வெற்றியாகும். சூரா புரூஜ். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். காய்ச்சலுக்கு சிகிச்சை. காய்ச்சல் கண்டவர் மூன்று நாளைக்கு குளிக்கும் போது இந்த துவாயை ஓதவும், இன்ஷா அல்லாஹ் அவர் சுகம் பெறுவார் நப்சாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள். பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம இன்னமா இக்தசல்து ரஜா ஷிஃபாஇக வ தஸ்தீக நபியிக முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், உனது நிவாரணத்தை நாடியவனாக உன் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மெய்ப்படுத்தியவனாக குளிக்கின்றேன் என்று நியத்தோட கொதிக்கணும். இந்த நியத்தை தமிழ்ல கூட வச்சுக்கலாம், அரபி சொல்ல தெரியலனாலும். பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் ஒருவரின் செயலேடு அவரை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என விரும்புகிறவர் அதிகமாக பாவ மன்னிப்பு கோரவும். மறுமை நாளில் ஒவ்வொருத்தவங்களுடைய செயலேடு வலக்கரமோ இடக்கரமோ கொடுக்கப்படும். வலக்கரம் கொடுக்கப்பட்டவங்க சந்தோஷம் அடைவாங்க, இடக்கரம் கொடுக்கப்பட்டவங்க பாவிகளா இருப்பாங்க, கை சேதப்படுவாங்க. நம்சா சொன்னாங்க, அப்ப அந்த நாளில் அவருடைய செயலேடு அவரை மன்-, மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அதிகமாக உலகிலே அவர் அல்லாவிடத்திலே பாவ மன்னிப்பு கோர வேண்டும் என்பதாக நபிசாஸ்திரம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் இந்த கேட்டமோ எந்த நலவை கேட்டமோ அதை எப்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டும் அல்லாஹ் தவிர்ந்திருக்கும்படியே நானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கூடிய பாக்கியத்தையும், நாளை மறுமை நாளிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், அல்லாஹ்வை காணக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம்மனுக்கு தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாளைக்கு இஸ்லாமிய வரலாற்றுல முக்கியமான ஒரு கூட்டம் தாத்தாரியக்கள்னு ஒரு கூட்டம். இந்த தாத்தாரியக்கள் இஸ்லாத்துக்கு மிகப்பெரிய சேதம் விளைவிச்ச ஒரு பாவிகள். ஆனா அதுல இறுதியாக அதுல ஒருத்தர் இஸ்லாத் தழுவி மீண்டும் அந்த சமூகம் இஸ்லாத்துக்கு பெரும் பங்காற்றுறாங்க. அந்த, அந்த சமுதாயத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் படிக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.